எலும்பும் கபாலமும் ஏந்தி எழுந்த வலம்பன் மணிமுடி வானவராதி எலும்பும் கபாலமும் ஏந்திலனாகில் எலும்பும் கபாலமும் இற்று மண்ணாமே. ஊழிக்காலத்தில் மனித உடலின் எலும்புகளையும் மண்டையோடுகளையும் மாலையாக தரித்து எழுந்து அருளும் இறைவன் வீரர்களுக்கு எல்லாம் மிகச்சிறந்த வீரனும் மணிமுடி சூடிய விண் உலகத் தேவர்களுக்கெல்லாம் முதன்மையானவன் ஆவான். ஊழிக்காலத்தில் இறைவன் மானுட உடலின் எலும்புகளையும் மண்டை ஓடுகளையும் ஏந்தி நிற்கவில்லை என்றால் அனைத்து எலும்புகளும் மண்டை ஓடுகளும் மண்ணோடு மண்ணாகி மக்கிப்போய் அழிந்துவிடும். Had not the Lord worn the skull and bones on him, had not the world leader worn the garland of human skeletons, had not the eternal King worn the ashes of the deluge, not a trace of life be remained after the destruction. பிரமனும் மாலும் பிரானே நான் என்ன பிரமன்மால் தங்கள் தம் பேதமையாலே பரமன் அனலாய் பரந்து முன்னிற்க அரனடி தேடி அரற்றுகின்றார்களே. பிரளயம் முடிந்து புதிய உலகங்கள் உருவாகிய காலத்தில் உலகங்களில் எல்லாம் உயிர்களை படைப்பதால் தாமே இறைவன் என்று பிரமனும், உயிர்களை எல்லாம் காப்பதால் தாமே இறைவன் என திருமாலும் அறியாமையால் ஒருவருக்கொருவர் எண்ணிக்கொண்டு இருந்தார்கள். இப்போது இறைவன் அவர்கள் முன்பு மாபெரும் தீப்பிழம்பாய் வந்து நின்று இப்பிழம்பின் அடியை மற்றும் உச்சியை காண்பவரே தலைவர் என கூற இருவரும் அடியையோ உச்சியையோ காண முடியாமல் புலம்ப ஆரம்பித்தனர். I am the Lord, flaunted Iron and Mal in absurdity. In mountainous flame appeared the Lord in front. Alas did Iron and Mal find him infinite in proportions. ஆமேழ் உலகுற நின்றயம் அண்ணலும் ஆமேழ் உலகில் தழல் பிழம்பாய் நிற்கும் வானேழ் உலகுறும் மாமணி கண்டனை நானே அறிந்தேன் அவன் ஆண்மையாலே. ஆகின்ற ஏழு உலகங்களும் பொருந்துமாறு விளங்கிய எம் தலைவனும் தாமே ஏழு உலகங்களும் நிறைந்து அக்னி வடிவில் வியாபித்துள்ளான். ஆகாய பூதத்தில் ஏழு உலகிலும் விளங்கும் நீலகண்டனை அவனது அருளால் ஒன்றுபட்டு பிரம விஷ்ணுக்களால் காணமாட்டாதவனை நான் அறிந்தேன்.
He who stands as the seven worlds, the Lord, he himself stands as a pillar of fire in the seven worlds. He, the jewel-throated one, is in the seven celestial worlds. I came to know him only through his divine power.
ஊனாய் உயிராய் உணர்வங்கியாய் முன்னம் சேணாய் வானோங்கித் திருவுருவாய் அண்டத்து ஆணுவும் ஞாயிறும் தண்மதியும் கடந்து ஆள் முழுது அண்டமும் ஆகி நின்றானே. சிவபெருமானாய் உடம்பாய் உயிராய் அதனுள் நின்ற உணர்வாய் அக்னியாய் பிரம விஷ்ணுக்களாலும் அறியாத காலத்து தூரப் பொருளால் ஆகாயம் அளவும் ஓங்கி விளங்கும் ஜோதி உருவாய் அண்டங்களுக்கு ஆதாரமான ஸ்தம்பத்தையும் அவற்றை சுற்றி வரும் சூரிய சந்திரனையும் கடந்து ஆளுகின்ற அண்டங்கள் முழுமையுமாகவும் விளங்கி நின்றான். The Lord is the body, life and consciousness. He stood as a pillar of fire that rose up to the heavens, transcending the cosmic support, sun and the cool moon. He pervaded the entire universe.
நின்றான் நிலமுழுது அண்டத்துள் நீளியன் அன்றே அவன் வடிவஞ்சினராய்ந்தது. சென்றார் இருவர் திருமுடி மேற்செல நின்றாம் கழலடி நாட ஒண்ணாதே. நிறைந்து நின்ற சிவன் சர்வ அண்டங்களையும் தன்னுள் அடக்கிக் கொண்டு தான் உயர்ந்து நின்றனன். சிவன் பேரொளியாக நீண்டு நின்ற காலத்து அவனது திருமேனியைக் கண்டு அஞ்சினவராய் ஜோதியை ஆராயச் சென்று பிரம விஷ்ணுக்களாகிய இருவரும் சிவனது திருமுடியானது ஆராயுந்தோறும் வளர்ந்து கொண்டே மேற்செல்ல நன்மை தருவதாகிய அச்சிவனது அருளை பெற்றவராயினர். He stood filling cosmic space, and the two in fear trembled. They went searching his form entire, the one seeking the crown, the other his feet. Neither found them.